The Dawn of Magic. Veridia, சன்னியின் வளர்ந்து வரும் உலகம் இப்போது முன்னோடியில்லாத உயிர்ச்சக்தியுடன் துடிக்கிறது. இது 5 மகத்தான SS grade மன நரம்புகளை பெருமைப்படுத்தியது. 2 S grade திறமைகள், மனித பழங்குடியினரில் ஒன்று மற்றும் குட்டிச்சாத்தான்களில் ஒன்று, அவரது தெய்வீக தலையீட்டின் கலங்கரை விளக்கங்களாக நின்றன. ஒரே ஒரு தெய்வீக நாளில் சன்னியின் முன்னேற்றம் பல கடவுள்களை விட அதிகமாக இருந்தது. இது அவரது மூலோபாய மனம் மற்றும் தனித்துவமான திறன்களுக்கு சான்றாகும். காலப்போக்கில் வெரிடியாவின் நிலப்பரப்பு மாறியது, அதன் புதிய நாகரிகங்களின் வளர்ந்து வரும் ஆதிக்கத்தை பிரதிபலிக்கிறது. குட்டிச்சாத்தான்கள் இப்போது வடக்கு கண்டத்தின் மீது உறுதியாக ஆட்சி செய்து கொண்டிருந்தனர். அவர்களின் அழகிய வடிவங்கள் அவர்களின் மானா நிறைந்த காடுகளின் வழியாக உள்ளார்ந்த இணக்கத்துடன் நகர்கின்றன. மனிதர்கள் தோரின் வல்லமைமிக்க தலைமையின் கீழ் தெற்கு கண்டத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தினர். அவர்களின் குடியேற்றங்கள் விரிவடைகின்றன. அவர்களின் வெற்றி கூக்குரல்கள் பள்ளத்தாக்குகளில் எதிரொலித்தன. மீதமுள்ள கண்டங்கள் பரந்த மற்றும் அடக்கப்படாத பல்வேறு காட்டு விலங்குகள் நிறைந்ததாகவே இருந்தன. இது சவால் மற்றும் வளங்களின் நிலையான ஆதாரமாக இருந்தது. சன்னி எந்த ஒரு கண்டம் அல்லது இனம் மீது பாரபட்சம் காட்டவில்லை. ஒவ்வொரு பெரிய நிலப்பரப்பிலும் குறைந்தது ஒரு SS grade மானா நரம்புகள் உட்செலுத்தப்படுவதை உறுதி செய்து சீரான வளர்ச்சிக்கு உத்தரவாதம் அளித்தார். இரண்டாவது தெய்வீக நாள் தொடங்கி இப்போது 16 மணி நேரம் ஆகியிருந்தது. இன்னும் முன்னறிவிக்கப்பட்ட துரதிர்ஷ்டத்தின் எந்த அறிகுறியும் இல்லை. வெரிடியாவின் வளிமண்டலத்தில் மானா நிலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இது ஒரு நுட்பமான ஆனால் இடைவிடாத அதிகரிப்பு மட்டுமே சன்னி கண்டறியப்பட்டது. ஆரம்பத்தில் இது நேரடியாக உயிரிழப்பவர்களிடையே உடனடி இறப்புகளை ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் இந்த வளிமண்டல மனசெறிவு சரிபார்க்கப்படாமல் தொடர்ந்து உயர்ந்தால் அவரது உலகில் உள்ள வாழ்க்கை வடிவங்கள் நிச்சயமாக அபரிமிதமான அழுத்தத்தை எதிர்கொள்ளும். இது வளிமண்டல அழுத்தத்தில் தாங்க முடியாத அதிகரிப்பு போன்றது, ஆனால் பல மடங்கு அதிகமாகவும் மிகவும் நயவஞ்சகமாகவும் இருக்கும் என்பதை சன்னி அறிந்திருந்தார். அவர்களின் உடல்கள் மனத்தால் பலப்படுத்தப்பட்டாலும் அடிபணிவதற்கு முன்பு மட்டுமே தாங்க முடியும். இந்த நெருக்கடியை தணிக்க பல உடனடி விருப்பங்களை சன்னி நினைத்தார். அவர் SS grade மனா நரம்புகளை குறைந்த வலிமையான E கிரேடுகளுக்கு மாற்றிக்கொள்ளலாம். இதன் மூலம் மனவரவை குறைக்கலாம். ஆனால் மனநிலை இன்னும் உயர்ந்தால் குறைந்த விகிதத்தில் கூட அது தவிர்க்க முடியாததை ஒத்திவைத்து அவரது வாழ்க்கை வடிவங்களுக்கு இன்னும் சில வருடங்கள் கஷ்டமான இருப்பை வழங்கும். மாற்றாக அவர் மன நரம்புகளை ஒருமுறை மற்றும் எல்லாவற்றிற்கும் நேரடியாக அகற்றலாம் அல்லது குறைந்தபட்சம் துரதிர்ஷ்டத்தின் விளைவு மறைந்து போகும் வரை. இருப்பினும் இந்த கடுமையான நடவடிக்கைகளுக்கு பதிலாக சன்னி தனது விலைமதிப்பற்ற நம்பிக்கை புள்ளிகளை பயன்படுத்தி மன அதிகரிப்பை நேரடியாக கட்டுப்படுத்தவும் உறுதிப்படுத்தவும் முடியும். ஆனால் சன்னி எப்பொழுதும் உன்னிப்பாக பரிசோதித்தவர். முதலில் சாத்தியமான அனைத்து தீர்வுகளையும் ஆராய விரும்பினார். கடைசி முயற்சியாக விசுவாசத்தின் நேரடி செலவினங்களை ஒதுக்கினார். சன்னி வெரிடியாவின் ஒவ்வொரு நிமிட விவரங்களையும் கவனிக்க ஆரம்பித்தார். அவருடைய தெய்வீக பார்வை கிரகம் முழுவதும் பரவியது.
அவர் எவ்வளவு அதிகமாக கவனிக்கிறார்களோ அவ்வளவு அதிகமாக இந்த தொடர்ச்சியான மன எழுச்சிக்கான உண்மையான காரணத்தை அவர் புரிந்து கொள்ள ஆரம்பித்தார். மனம் இருக்கிறது, ஆனால் மந்திரம் இல்லை, உடலை வலுப்படுத்துவது மட்டுமே என்று சன்னி உரக்கச் சொன்னாள். அந்த உணர்த்தல் திடீரென்று ஒரு தெளிவுடன் அவனை தாக்கியது. மனாவின் அடிப்படை நோக்கம், நாவல்கள் பற்றிய அவரது பரந்த அறிவிலிருந்து அவர் புரிந்து கொண்டபடி, மந்திரத்திற்கு பயன்படுத்தப்பட வேண்டும், மந்திரங்களுக்கு, மயக்குவதற்கு, ஆற்றல் சிக்கலான கையாளுதலுக்கு. வாழ்க்கை வடிவத்தின் உடல் ஒரு குறிப்பிட்ட புள்ளி வரை தன்னை வலுப்படுத்த மானாவை உறிஞ்சி பயன்படுத்த முடியும். அந்த வாசலுக்குப் பிறகு எந்த அதிகப்படியான மனமும் அவர்களுக்கு பயன்படாது, வெறுமனே சூழலில் குவிந்து வளர்ந்து வரும் அழுத்தத்திற்கு வழிவகுத்தது. இந்த குவிப்பு பிரச்சனையின் மையமாக இருந்தது. அவரது உயிரினங்கள் அதை உறிஞ்சிக் கொண்டிருந்தன, ஆனால் மந்திர நடைமுறைகள் மூலம் அதை தீவிரமாக செலவழிக்கவில்லை. அவரது மனதில் ஒரு தெளிவான தீர்வு உருவானது. மனாவை எவ்வாறு சுறுசுறுப்பாக பயன்படுத்துவது என்பதை கற்றுக்கொள்வதற்கு அவரது வாழ்க்கை வடிவங்கள் தேவைப்பட்டன. அவர் புதிதாக உருவாக்கப்பட்ட தனது தனிப்பட்ட குழுவான தி காஸ்மிக் அலையன்ஸை கலந்தாலோசிக்க முடிவு செய்தார். இந்த கூட்டணி இப்போது நூற்றுக்கணக்கான கடவுள்களை பெருமைப்படுத்துகிறது, மாயாஜால மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட உலகங்களை குறிக்கிறது. இந்த பிரத்யேக கூட்டணிக்குள் நுழைவதற்கான வழி ஏமாற்றும் வகையில் எளிமையானது. சன்னிக்கு சுவாரஸ்யமான அல்லது பயனுள்ள ஒன்றை வெளிப்படுத்தும்படி கட்டளையிடவும், அதன் மூலம் மதிப்புமிக்க வரைபடங்களையும் அறிவையும் அவருக்கு வழங்கவும். காஸ்மோஸ், மனம் நிறைந்த உலகங்களைக் கொண்ட அனைத்து கடவுள்களுக்கும், உங்கள் நாகரிகங்கள் ஏதேனும் வளர்ந்த மந்திர மந்திரங்கள் அல்லது மன பயன்பாட்டிற்கான குறிப்பிட்ட நுட்பங்களை கொண்டிருக்கின்றனவா? தனது முதலாளியை மகிழ்ச்சிப்படுத்த எப்போதும் ஆர்வமாக இருக்கும் ஜிர் முதலில் பதிலளித்தவர், அவரது வார்த்தைகளில் விரக்தியின் சாயல். ஜிர், இல்லை முதலாளி, துரதிர்ஷ்டவசமாக. என் உலகில் வசிப்பவர்கள் நாள் முழுவதும் தூங்குகிறார்கள், வேட்டையாடுகிறார்கள், சாப்பிடுகிறார்கள். இன்னும் மந்திரம் இல்லை. நெக்ஸ், எனது மக்கள் உருவாக்கியுள்ள எனது உலகில் பல உடலை வலுப்படுத்தும் நுட்பங்கள் என்னிடம் உள்ளன. அவை ஏதேனும் உபயோகமாக இருந்தால், முதலாளி, நான் அவற்றை உங்களுக்கு வழங்க முடியும். நெக்ஸ் முன்வந்தது, ஒருவேளை ஆதரவை பெறலாம் என்ற நம்பிக்கையில். சன்னி இங்கே ஒரு உடனடி வாய்ப்பை பார்த்தார். முழு மந்திரம் இல்லாவிட்டாலும் அவரது வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு உடலை வலுப்படுத்தும் நுட்பங்கள் முக்கியமானவை மற்றும் அவை மனதை மாற்றிக்கொள்ள உதவக்கூடும். காஸ்மோஸ், நெக்ஸ், அந்த உடலை வலுப்படுத்தும் உத்திகளில் நான் மிகவும் ஆர்வமாக உள்ளேன். அவற்றிற்காக நான் உங்களுக்கு நன்றாக பணம் கொடுக்க முடியும். உங்களிடம் உள்ள அனைத்தையும் கொண்டு எனக்கு வர்த்தக கோரிக்கையை அனுப்ப முடியுமா? நெக்ஸ், நிச்சயமாக, முதலாளி. இப்போது அனுப்புகிறேன். சிறிது நேரத்திற்கு பிறகு சன்னிக்கு நெக்ஸ் நிறுவனத்திடமிருந்து 8 தனித்துவமான உடல் வலுவூட்டல் நுட்பங்களுக்கான வர்த்தகச் சலுகை கிடைத்தது. அவர் ஏற்றுக்கொண்டார். 8000 நம்பிக்கை புள்ளிகளை நெக்ஸ்கு மாற்றினார். இது ஒரு அடக்கமான ஆனால் மதிப்புமிக்க கையகப்படுத்தல் ஆகும். இது அவரது மக்கள் தங்கள் உடலில் உள்ள மானாவை சிறப்பாக பயன்படுத்துவதை உறுதி செய்தது.
பின்னர் கூட்டணி அரட்டையில் பேச்சு தொடர்ந்தது. கயா, எனது உலகில் குறிப்பிட்ட மந்திர நுட்பங்கள் இல்லை, துரதிருஷ்டவசமாக. கடவுள் விரும்பினால் சிலருக்கு நானே வர்த்தகம் செய்ய ஆர்வமாக இருப்பேன். பின்னர் ஒரு புதிய குரல் உரையாடலில் நுழைந்தது, சுருக்கமாகவும் புள்ளியாகவும் இருந்தது. பிரதிபலிப்பு, என்னிடம் மந்திர நுட்பங்கள் மற்றும் மந்திரங்களின் சில பிரதிகள் உள்ளன. கயா உடனடியாக மீண்டும் தட்டச்சு செய்தாள், அவளுடைய ஆர்வத்தை தூண்டியது. கயா, ஆஹா, சகோதரரே, நீங்கள் எப்படி இவ்வளவு பெற்றீர்கள்? பிரதிபலிப்பு அமைதியாக விளக்கப்பட்டது. பிரதிபலிப்பு, என்னுடைய திறமையே கிரேடு புரிதல். எனது செல்வாக்கின் கீழ் உள்ள அனைத்து வாழ்க்கை வடிவங்களும் அவற்றின் புரிதலை வலுப்படுத்துகின்றன, அவை விரைவாக புரிந்துகொள்வதற்கும் இதுபோன்ற விஷயங்களை உருவாக்குவதற்கும் அனுமதிக்கிறது. சன்னியின் ஆர்வம் உடனடியாக பிரதிபலிப்பில் பூட்டப்பட்டது. மன ஒழுங்கின்மையை தீர்க்க அவருக்கு தேவையான அறிவு இதுவே. காஸ்மோஸ், ஒவ்வொரு பிரதிக்கும் 2000 நம்பிக்கை புள்ளிகளை என்னால் செலுத்த முடியும். உங்களிடம் உள்ள அனைத்தையும் எனக்கு விற்கவும். பிரதிபலிப்பு தாராளமான வாய்ப்பை கண்டு கொஞ்சம் ஆச்சரியப்பட்டிருக்கலாம், மரியாதையுடன் பதிலளித்தார். பிரதிபலிப்பு, முதலாளி, நீங்கள் அவற்றை எடுத்துக்கொள்ளலாம். பணம் செலுத்த தேவையில்லை. எவ்வாறாயினும் சன்னி ஒரு தொழில்முறை பரிவர்த்தனையின் மதிப்பையும் தனது சொந்த கூட்டணிக்குள் இருந்தாலும் தனது வணிக மாதிரியை பராமரிப்பதன் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொண்டார். காஸ்மோஸ், வர்த்தக கோரிக்கையை வழங்குங்கள். சில வினாடிகளுக்குப் பிறகு சன்னி பிரதிபலிப்பிலிருந்து ஒரு விரிவான வர்த்தக வாய்ப்பை பெற்றார். இது பொது மந்திர கோட்பாட்டின் 13 அடிப்படை புத்தகங்கள், மனப்பயிற்சிக்கான 7 தனித்துவமான மந்திர நுட்பங்கள் மற்றும் வெவ்வேறு அடிப்படை தொடர்புகளின் 12 தனிப்பட்ட எழுத்துக்களை உள்ளடக்கியது. சன்னி தயக்கமின்றி வர்த்தகத்தை ஏற்றுக்கொண்டார். கணிசமான 64,000 நம்பிக்கை புள்ளிகளை உடனடியாக பிரதிபலிப்புக்கு மாற்றினார். அவரது பல வெற்றிகரமான பரிவர்த்தனைகள் மற்றும் அவரது மனித மற்றும் எல்வன் பழங்குடியினரின் தொடர்ச்சியான சலுகைகளுக்கு நன்றி, நெக்ஸ் மற்றும் பிரதிபலிப்புக்கு பணம் செலுத்திய பிறகும் அவரது நம்பிக்கை இருப்பு இப்போது 5 லட்சம் நம்பிக்கை புள்ளிகளை தாண்டியது. அவர் தெய்வீக நாணயத்தில் திறம்பட நீந்தினார். சன்னி ஒவ்வொரு புத்தகம் மற்றும் நுட்பத்தின் ஒரு முழுமையான நகலை வழங்க முடிவு செய்தார். நெக்ஸின் உடலை வலுப்படுத்தும் நுட்பங்கள் மற்றும் பிரதிபலிப்பிலிருந்து மந்திர மந்திரங்கள், கோட்பாடுகள், மனித மற்றும் எல்வன் பழங்குடியினர் இருவருக்கும். இது இரு இனங்களும் சுதந்திரமாக மாயக்கற்றலுக்கான பயணத்தை தொடங்கவும், காலப்போக்கில் புதிய நுட்பங்களை மேம்படுத்தவும் மேம்படுத்தவும் பல்வேறு மாயாஜால நிலப்பரப்பை உருவாக்கும். அவர் அவர்களின் அடுத்த திட்டமிடப்பட்ட பிரசாதத்திற்காக பொறுமையாக காத்திருந்தார். அந்த நல்ல தருணத்தில் இந்த விலைமதிப்பற்ற டோஸ்களை வழங்க திட்டமிட்டார். வெரிடியாவில் பல கிரக நாட்கள் கடந்து செல்ல, குட்டிச்சாத்தான்கள் முதன் முதலில் தங்கள் காணாத கடவுளுக்கு தங்கள் வழக்கமான காணிக்கைகளை வழங்கினர்.
சன்னி தனது தெய்வீக ஆற்றலை பாதுகாத்து வெரிடியாவில் இறங்கவில்லை. அதற்கு பதிலாக குட்டிச்சாத்தான்கள் காஸ்மோஸை உன்னிப்பாக செதுக்கிய அற்புதமான சிலையின் முன் நேரடியாக புத்தகங்களின் தொகுப்பை டெலிபோர்ட் செய்தார். இது அவரது முகமூடி முகத்தின் உயர்ந்த பிரதிநிதித்துவம், அவர்களின் மரத்தின் மேல் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. தங்களுக்கு முன் தன்னிச்சையாக வெளிப்படும் புத்தகங்களை பார்த்து, மெல்லிய காற்றில் இருந்து வெளிவருவதை பார்த்து, அங்கிருந்த குட்டிச்சாத்தான்கள் அனைவரும் முற்றிலும் திகைத்தனர். அவர்களின் அழகான வடிவங்கள் இடத்தில் உறைந்தன. அவர்களின் கூர்மையான கண்கள் ஆச்சரியத்துடனும் ஆச்சரியத்துடனும் விரிந்தன. அவர்கள் புதிதாக தோன்றிய பொருட்களை கவனமாக அணுகத் தொடங்கினர். பின்னர் மெதுவாக பயபக்தியுடன் புத்தகங்களை திறந்தனர். மன ஓட்டங்கள், மந்திரங்களுக்கான துல்லியமான கை அசைவுகள் மற்றும் மாயாஜால கோட்பாட்டின் சிக்கலான வரைபடங்கள், உடல் வலுவூட்டலுக்கான விரிவான வரைபடங்களுடன் பல சிக்கலான விளக்கப்படங்களை அவர்கள் கண்டுபிடித்தனர். எழுதப்பட்ட வார்த்தைகளை உடனடியாக அவர்களால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும், விரிவான விளக்கப்படங்கள் நிச்சயமாக ஒரு ஆழமான வழிகாட்டியாக இருக்கும். அவர்களின் உள்ளார்ந்த புரிதல் திறமைகள், குறிப்பாக அவர்களின் வலுப்படுத்தப்பட்ட கருத்து, அவர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி மந்திரத்தின் கொள்கைகளை விரைவாக புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் தொடங்குவார்கள். இன்னும் சில கிரக நாட்களுக்குப் பிறகு மனிதர்களும் சன்னிக்கு தங்கள் வழக்கமான அஞ்சலியை வழங்கினர். மேலும் சன்னி குட்டிச்சாத்தான்களுக்கு செய்த அதே தெய்வீக செயலை அவர்களுக்காகவும் செய்தார். அவர் அதே மந்திரம் மற்றும் உடலை வலுப்படுத்தும் புத்தகங்கள் மற்றும் நுட்பங்களை நேரடியாக தோர்னின் பொது பலிபீடத்தின் முன் வெளிப்படுத்தினார். இது அவர்களின் சக்தி வாய்ந்த காணப்படாத கடவுளின் அமைதியான பிரமிக்க வைக்கும் பரிசு. இப்போது அவரது உலகம் வெரிடியா இறுதியாக மாயாஜாலத்தின் உண்மையான பயணத்தை தொடங்க முடியும். இது வெறும் உடல் வலிமைக்கு அப்பாற்பட்ட மற்றும் கமுக்கமான சக்தியின் எல்லையற்ற மண்டலமாக உருவாகிறது. மந்திர முன்னேற்றத்தின் புதிய சகாப்தத்திற்கு மேடை அமைக்கப்பட்டது. அத்தியாயம் 22. புதிய நுண்ணறிவு. சன்னி ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக தனது மனித மற்றும் எல்வன் பழங்குடியினரிடமிருந்து முன் திட்டமிடப்பட்ட சலுகைகளின் போது புதிதாக பெற்ற நுட்பங்களையும் அறிவையும் வழங்க தேர்ந்தெடுத்தார். ஒவ்வொரு மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்திலும் மற்றும் துரதிர்ஷ்ட நேரங்களிலும் அவர்களின் கடவுளின் தயவையும் வழிகாட்டுதலையும் தேடுவதற்காக அவர் தனது வாழ்க்கை வடிவங்களுக்கான உள்ளார்ந்த நடத்தையை நுட்பமாக வலுப்படுத்த விரும்பினார். தெய்வீக தீர்வுகள் அவர்களின் மரியாதைக்குரிய செயல்களின் மூலம் நேரடியாக வெளிப்படுவதன் மூலம் புனிதமான பிணைப்பை உறுதிப்படுத்தவும், நம்பிக்கையின் தொடர்ச்சியான ஓட்டத்தை உறுதிப்படுத்தவும், மேலும் முக்கியமாக தேவைப்படும் நேரங்களில் அவர்களின் அசைக்க முடியாத பக்தியை உறுதிப்படுத்தவும் அவர் நம்பினார். வளிமண்டல மானா ஒழுங்கின்மை பற்றிய உடனடி கவலையுடன் தனது சொந்த தெய்வீக நேரத்தில் சில மணிநேரங்களுக்குள் அதன் தீர்வை எதிர்பார்த்து சன்னி புதிதாக பெற்ற இந்த நுட்பங்களை தானே புரிந்து கொள்வதில் கவனம் செலுத்த முடிவு செய்தார். அடுத்த சில மணி நேரங்களை மனை வழிநடத்தும் உத்திகள் மற்றும் உடலை வலுப்படுத்தும் முறைகளை பற்றி அலசினார்.
அவற்றின் சிக்கலான வரைபடங்கள் மற்றும் நுணுக்கமான விளக்கங்களை அவர் ஆராய்ந்தபோது, சன்னி அவர் தெளிவில்லாமல் கேள்விப்பட்ட பண்டைய நீலகிரக நடைமுறைகளை போன்ற பல கருத்துக்களை கண்டறிந்தார். தாய்சியின் பாயும் அசைவுகள், பல்வேறு யோக பயிற்சிகளின் ஒழுக்கமான தோரணைகள் மற்றும் தியானத்தில் பயன்படுத்தப்படும் கவனம் செலுத்தும் சுவாச பயிற்சிகள். அடிப்படை கொள்கைகள் உலகளாவியதாக தோன்றின, உடலையும் மனதையும் மாற்றியமைத்து உள்ளார்ந்த ஆற்றல்களை பயன்படுத்துகின்றன. மனாவுடன் உண்மையாக ஈடுபடுவதற்கான குறிப்பிட்ட திறமை இல்லாவிட்டாலும், உடனடி முடிவுகள் இல்லாமல் இருந்தாலும், அடிப்படை மன வழிகாட்டும் நுட்பங்களை அவர் தானே பயிற்சி செய்யத் தொடங்கினார். சரியாக 4 மணி நேரம் அவனது செறிவூட்டப்பட்ட படிப்பில் எதிரொலிக்கும் அறிவிப்பு சன்னியின் தெய்வீக காதில் நேரடியாக ஒலித்தது, அவரது தியான பயிற்சியிலிருந்து அவரை இழுத்தது. துரதிர்ஷ்டத்தை தீர்ப்பதற்கு காஸ்மோஸ் கடவுளுக்கு வாழ்த்துக்கள். சிஸ்டம் கடையில் புதிய உருப்படிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. சன்னியின் முகத்தில் பரந்த வெற்றி புன்னகை பரவியது. அவர் மனதை வழிநடத்தும் முயற்சியை நிறுத்தினார். ஆழ்ந்த திருப்தி அவரை கழுவியது. துரதிர்ஷ்டம் தவிர்க்கப்பட்டது. அவரது மூலோபாய தலையீடு மந்திரத்தை சரியான நேரத்தில் அறிமுகப்படுத்தியது வெற்றிகரமாக நிரூபிக்கப்பட்டது. அவர் உடனடியாக தனது தெய்வீக பார்வையை வெரிடியாவை நோக்கி செலுத்தினார். அவன் கண் முன்னே விரிந்தது கண்கொள்ளா காட்சி. சன்னிக்கு 4 மணி நேரம் மட்டுமே இருந்த நிலையில் வேகமான நேர ஓட்டம் காரணமாக வெரிடியாவில் வியக்கத்தக்க 4.5 ஆண்டுகள் கழிந்தன. அந்த விரிவான காலகட்டத்தில் அவர் அறிமுகப்படுத்திய புதிய மந்திரம் மனித மற்றும் எல்வன் கண்டங்களில் பரவியது. எண்ணற்ற நபர்களிடமிருந்து மன அலைவரிசையின் தனித்துவமான துடிப்பான ஒளியை அவரால் உணர முடிந்தது. அவரது பல வாழ்க்கை வடிவங்கள் இப்போது மந்திரம் பயன்படுத்துவதில் திறமையானவை, அடிப்படை மந்திரங்களை வார்ப்பது மற்றும் பல்வேறு அளவிலான திறமையுடன் ஆற்றலை கையாளுதல். வெரிடியாவின் வளிமண்டலம் ஒரு காலத்தில் பயன்படுத்தப்படாத மானாவுடன் அபாயகரமாக வளர்ந்து கொண்டிருந்தது. இப்போது சமச்சீரானதாக உணர்கிறது. மாயா சுதந்திரமாக பாய்கிறது. மாய பயனர்களின் பெருகிவரும் மக்கள் தொகையால் உறிஞ்சப்பட்டு செலவழிக்கப்படுகிறது. அவரது உலகம் இப்போது செயலில் உள்ள மந்திரவாதிகளால் நிரம்பி வழியும் போது அவர் அவர்களின் தெய்வீக நன்மை செய்பவரால் எளிமையான மந்திரத்தை கூட செய்ய முடியவில்லை என்பது முரண்பாடாக இருந்தது, சன்னி கருதினார். எவ்வாறாயினும் அவரது முந்தைய அவதானிப்புகள் மற்றும் பிரதிபலிப்பிலிருந்து பெற்ற அறிவு அவருக்கு பிரபஞ்சத்தின் உள்ளார்ந்த சக்தி அமைப்பை பற்றிய ஆழமான புரிதலை கொடுத்தது. இது கடந்த 4 மணி நேர தீவிர ஆய்வு மற்றும் தெய்வீக அவதானிப்புகளில் திடப்படுத்தப்பட்டது. இந்த பரந்த உலகில் உள்ள அனைத்தும் உண்மையில் இந்த பிரபஞ்சம் எஃப் சாதாரண முதல் எஸ்எஸ்எஸ் தெய்வீகம் வரையிலான ஒரு விரிவான தர நிர்ணய அமைப்பில் இயங்குகிறது. இந்த தரப்படுத்தல் உள்ளார்ந்த மாயாஜால உறவிற்கு மட்டுமல்ல, உடல் வலிமை, பல்வேறு தொழில்முறை திறன்கள் மற்றும் பொருட்களின் தரத்திற்கும் கூட பொருந்தும். ஒரு திறமை அல்லது தொடர்பு என்பது வாழ்க்கையின் முன்னேற்றத்தின் சாத்தியத்தையும் வேகத்தையும் ஆணையிடுகிறது. ஆனால் உண்மையான திறன் என்பது தொடர்ச்சியான பயிற்சி மற்றும் பயிற்சியின் மூலம் மட்டுமே மேம்படுத்தப்பட்டது.
எடுத்துக்காட்டாக, மனாவுக்கு டி கிரேடு தொடர்பை கொண்ட ஒரு நபர், ஒப்பீட்டளவில் பொதுவான நிலை வெரிடியாவில் கடந்த 4.5 ஆண்டுகளாக அடிப்படை மேஜிக்கை கற்று தேர்ச்சி பெற்று செயல்பாட்டு நிலைக்கு முன்னேறி இ கிரேடு வித்தைக்காரர் ஆனார். எஸ் கிரேடு மேஜிக் உறவை கொண்டிருந்த எல்வன் தலைவரை கவனியுங்கள். இந்த விதிவிலக்கான திறமை தானாகவே அவருக்கு சக்தி வாய்ந்த மந்திரத்தை வழங்கவில்லை. அதற்கு பதிலாக அவரது பயிற்சி அதிவேகமாக இருக்கும் மற்றும் அவரது இறுதி திறன் குறைவான உறவை கொண்ட ஒருவரை விட அதிகமாக இருக்கும். தேர்ச்சியின் உயர்நிலைகளை அடைய அவர் இன்னும் எல்லோரையும் போலவே மாய நுட்பங்களில் விடாமுயற்சியுடன் பயிற்சி பெற வேண்டும். இருப்பினும் அவரது முன்னேற்றத்தின் வேகம் இணையற்றது. பி கிரேடு மந்திரவாதியை அடைந்தது. சூப்பர் ஸ்ட்ரென்த் என்ற கருத்தும் இதேபோல் செயல்பட்டது. மனித பழங்குடியினரின் வலிமைமிக்க தலைவரான தோர்ன் மந்திரத்தை பயன்படுத்த இயலாமை இருந்தபோதிலும் அவரது ஈர்க்கக்கூடிய சி லெவல் சூப்பர் ஸ்ட்ரென்த் காரணமாக தனது நிலையை இன்னும் உறுதியாக தக்க வைத்துக் கொண்டார். மேலும் அவரது உயர்ந்த திறனை அடைந்தார். இது அவரது தொடர்ச்சியான உடல் பயிற்சி மற்றும் மன உறிஞ்சுதலின் நன்மைகளுக்கு ஒரு சான்றாக இருந்தது. வெரிடியாவில் புதிதாக தோன்றிய பெரும்பாலான மந்திரவாதிகள் 4.5 ஆண்டுகளுக்குப் பிறகும் தங்கள் மாயாஜால திறன்களில் இ லெவலில் மட்டுமே இருந்தனர். தோர்னின் கச்சா உடல் வலிமையை சவால் செய்ய போதுமானதாக இல்லை. இருப்பினும் ஒரு புதிய தலைமுறை ஏற்கனவே வளர்ந்து வருகிறது. தோரின் 21வது மகன் இப்போது துடிப்பான இளைஞனாக அபரிமிதமான ஆற்றலை பெற்றிருந்தார். அவர் ஏற்கனவே பி லெவல் உடல் வலுவூட்டலை அடைந்தார். ஒப்பிடக்கூடிய வயதில் தனது தந்தையின் சுறுசுறுப்பான வலிமையை விஞ்சினார். அவரது திறன் உடல் வலுவூட்டலில் ஒரு வியக்கத்தக்க எஸ் நிலையாக இருந்தது. மேலும் உயர்தர மேஜை பயனர்களுக்கு போட்டியாக வரக்கூடிய எதிர்கால சக்தியை குறிக்கிறது. இந்த சிக்கலான ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட சக்தி அமைப்பு அனைத்து தொழில்களுக்கும் நீட்டிக்கப்பட்டது. குறிப்பார்ப்பவர்கள் தொடர் பயிற்சி மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் தங்கள் துறையில் உயர்தரங்களை எட்ட முடியும். உயர்தரத்தை அடைந்தவுடன் அவர்களின் சுறுசுறுப்பு உள்ளுணர்வாக அதிகரிக்கும், அவர்களின் கண்பார்வை அசாதாரண நிலைகளுக்கு கூர்மையாக இருக்கும், மேலும் பிற நுட்பமான நன்மை பயக்கும் உடல் மாற்றங்கள் வெளிப்படும். அவை ஆபத்தானதாகவும் திறமையானதாகவும் இருக்கும். இதேபோல் தங்கள் கைவினைப் பொருளில் உயர்தரத்தை எட்டிய ஒரு சமையல்காரர் அவர்களின் உணவின் தரம் மற்றும் சுவை வியத்தகு அளவில் அதிகரிப்பதை காணலாம். அவர்களின் உணவுகள் சாதாரண கட்டணத்தை விட சுவையாக இருப்பது மட்டுமல்லாமல் அவற்றை உட்கொள்பவர்களுக்கு சிறிய சிகிச்சை, தற்காலிக சகிப்புத்தன்மை அல்லது அதிகரித்த கவனம் போன்ற பல்வேறு உணவுகளையும் வழங்க முடியும். இந்த சிக்கலான ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட சக்தி அமைப்பு முறைமையால் வெளிப்படையாக விளக்கப்படவில்லை அல்லது கடவுள் அரட்டையில் வேறு எந்த கடவுளாலும் விவாதிக்கப்படவில்லை. இது சன்னியின் சொந்த ஆழமான அவதானிப்பு ஆகும். அவருடைய நேரம் கடந்த 4 மணி நேரங்களில் அவரது உலகத்தை அயராத தெய்வீக ஆய்வு மூலம் கண்டறியப்பட்டது. அவர் தனது உலகத்தை முன்னெப்போதையும் விட ஒரு விளையாட்டிற்கு மிகவும் ஒத்திருப்பதைக் கண்டார். ஒரு வாழ்க்கை, சுவாசம், உருவகப்படுத்துதல். காற்றில் மிதக்கும் எண் புள்ளிவிவரங்கள் இல்லை என்றாலும் தெளிவான உள்ளுணர்வு தர நிர்ணய அமைப்பு முன்னேற்றத்தை புரிந்துகொள்வதையும் மதிப்பிடுவதையும் குறிப்பிடத்தக்க வகையில் எளிதாக்கியது.
இந்த புதிய புரிதலின் மூலம் சன்னி ஒரு முக்கியமான உண்மையை உணர்ந்தார். கடவுள்களால் கூட மந்திரத்திற்கான உள்ளார்ந்த திறமை இல்லாமல் அதை பயன்படுத்த கற்றுக்கொள்ள முடியவில்லை. மந்திரம் இருத்தலின் அடிப்படை அம்சமான உறவால் பிணைக்கப்பட்டது. ஆனால் சன்னி சாதாரண கடவுள் இல்லை. அவர் நம்பமுடியாத அரிதான SSS grade திறமை, திறன், அதிர்வு. இந்த தனித்துவமான திறமை அவரை தனது பிரதேசத்தில் உள்ள வாழ்க்கை வடிவங்களிலிருந்து எந்த திறமையையும் நகலெடுக்க அனுமதித்தது. எனவே அவர் தனது சொந்த நேரத்தில் இன்னும் 2 நாட்களில் எல்வன் தலைவரின் எஸ் கிரேடு மேஜிக் திறமையை சிரமமின்றி நகலெடுத்து அதன் மூலம் தனது சொந்த வல்லமைமிக்க மாயாஜால பாதையில் இறங்க முடியும் என்பதை அவர் உறுதியாக அறிந்திருந்தார். ஒரு சக்திவாய்ந்த சிரிப்பு சன்னியின் முகத்தை பிளந்தது. அவரது மனதில் பெரும் லட்சியங்கள் வெளிவரத் தொடங்கியது. அவர் ஒரு திறமையை மட்டும் நகலெடுக்காமல் நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான பன்முகத்தன்மையில் உள்ள மற்ற எல்லா கடவுளையும் கடக்கும் எதிர்காலத்தை அவர் கற்பனை செய்தார். அவர் இப்போது தனது உலகில் 2 எஸ் கிரேடு வாழ்க்கை வடிவங்களை கொண்டிருந்தார். இருவரும் தவிர்க்க முடியாமல் இணையற்ற ஆற்றல் மையங்களாக உருவாகும். நிச்சயமாக கடவுள் விளையாட்டில் அவரது சகாக்களில் பலரை மிஞ்சிவிடுவார்கள். ஆனாலும் சன்னி கர்வம் கொள்ளவில்லை. அவர் தனது உள்ளார்ந்த விளையாட்டை முறியடிக்கும் திறமையை கூட பயன்படுத்தாமல் இவ்வளவு சாதித்ததை ஒப்புக்கொண்டார். பல கடவுள்கள், குறிப்பாக அவரது சொந்த சிக்கலான திறன் அதிர்வை காட்டிலும் உடனடியாக பயனுள்ள அல்லது எளிதில் பயன்படுத்தக்கூடிய திறமைகளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நிச்சயமாக வியக்கத்தக்க வேகத்தில் முன்னேறுகிறார்கள் என்று அவர் நியாயப்படுத்தினார். இதனால் சன்னி எப்போதும் விழிப்புடன் இருந்தார். எந்த ஒரு சிறிய வாய்ப்பையும் புரிந்து கொள்ள தயாராக இருந்தார். மனநிறைவடைய மறுத்தார். அவரது வரம்பற்ற எதிர்காலத்தில் ஆர்வமுள்ள பார்வையுடன் சன்னி தனது அடுத்த கட்டளையை வெளிப்படுத்தினார். இருப்பினும் அவரது தெய்வீக மூலோபாயத்தில் ஒரு ஆழமான மாற்றத்தை இது குறிக்கிறது. சிஸ்டம் கடை திற.